இந்த மாதிரி தையல் பிரிக்கிற ஊசியை நீங்கள் எப்படிலாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லட்டுங்களா? இப்போது நம்ம ரைட் சைடு ஸ்டிச் பண்ண வேண்டியதை ராங் சைடு ஸ்டிச் பண்ணிட்டோம். உடனே என்ன பண்ணுவோம், பெருசாக இருக்கிற முள்ளை வச்சு தையலை பிரித்து எடுப்போம். ஆனால் அப்படி தான் பிரிக்கக்கூடாது. பெருசாக இருக்கிற முள் மேலே பார்த்துருக்கணும், சின்னதாக இருக்கிறது கீழே பார்த்துருக்கணும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு டேரெக்ஷனில் வச்சு தையல் போட்டதுக்கும் மெயின் ஃபேப்ரிக்கு இடையில வந்து அந்த நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி நீடியில் வச்சு நகர்த்திட்டே போனோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இன் பிட்வீனில் இருக்கிற த்ரெட்டு வந்து கட்டாகி வந்துடும். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக வந்து டக்குன்னு தையலை பிரித்து எடுத்துடலாம். ரொம்பவும் டைம் எடுக்காது. நம்ம ஒவ்வொரு இடத்தையும் பிரித்து எடுத்து நூலை இழுத்து இழுத்து எடுத்துகிட்டு இருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி எதுவுமே பண்ண வேணாம். இந்த மாதிரி கிளாத்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திக்கிட்டே தையலை நீட்டிக்கிட்டே போனோம் அப்படின்னா அந்த ஊசி நீட்டிக்கிட்டே போனாலே தையல் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். ரொம்பவும் வந்து ஈஸியாகவும் இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி தையல் வீடியோக்கெலாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.